ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான பூசணிக்காய், அதாவது அரசாணிக்காய்ன்னு சொல்லுவாங்க, அதோட பொரியல் எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். வாங்க. அதுக்கு நான் ஒரு அரை பூசணிக்காயை க்ளீன் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக தோல் எடுத்துகிட்டு ஒரே மாதிரியே இருக்க மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். அதை தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதோட ஒரு பெரிய வெங்காயம், 3 காஞ்ச மிளகா. Welcome to Deju Harish channel. வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. கடாய் வச்சுட்டு அதை இட காஞ்சதும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக நான் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கடலைப்பருப்பும் நான் எடுத்து வச்சுருக்க உளுத்தம் பருப்பும் சேர்த்து தாளிச்சிக்கிறேன். அதோட வெங்காயமும் 3 காஞ்ச மிளகாவும் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா பூசணிக்காய், அதுலேயும் நான் இதை சேர்த்துக்கிறேன். பூசணிக்காய் இந்த வின்டர் சீசனில் ரொம்ப சீப்பாக கிடைக்குங்க. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது ரொம்பவே ஒரு அருமருந்துங்க. ஏன்னா இது வந்து மலச்சிக்கல் போக்குற பிரச்சனைலாம் இதில் சாப்பிட்டா சரியாகும், குடல் பிரச்சனைகள்லாம் சரியாகும். அப்புறம் இதுக்கப்புறம் மலச்சிக்கலை போக்குதுன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்தத்தையும் சுத்தப்படுத்துறது, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணுது இது. அதனால் இது ரொம்ப பெனிஃபிட். இதில் இல்லாத சத்துக்களே கிடையாது. ஒரு கன்சீவாக இருக்கிற லேடி வந்து இதை சாப்பிடக்கூடிய அளவுக்கு இதில் ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இது எல்லாருமே கிடைக்கிற சீசனில் நல்லா உபயோகப்படுத்திக்குங்க. இப்போ இந்த காய்க்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். உப்போடு கொஞ்சம் ஒரு 1.5 ஸ்பூன் கொஞ்சமாக நமக்கு மிளகா போட்டிருக்கோம் காரத்துக்கு, கூட இந்த மிளகாத்தூளும் சேர்க்குறப்ப இன்னும் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். சேர்த்து கொஞ்சம் ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் தண்ணி வச்சா போதும். பூசணிக்காவே ஏற்கனவே தண்ணி இருக்கிறதுனால நல்லாவே வெந்துடும். அதனால் ஒரு அரை வந்து டம்ளர் தண்ணி வச்சா போதும். பாருங்கள், ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் மூடிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்மளோட பூசணிக்காய் பொரியல் ரெடியாக இருக்குங்க. இதை சாதத்துக்கோட சட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நம்ம சாம்பார், காரக்குழம்பு, ரசத்துக்கு மட்டும் இல்லாமல் வெறும் சாதத்தோடு இதை மட்டும் வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பெனிஃபிட் அதிகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக அவாய்ட் பண்ணாதீங்க. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.